Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு சீரக சம்பா அரிசியில் Prawn Biriyani எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Prawn Biriyani செய்யறதுக்கு சீரக சம்பா அரிசி ஒரு 300 கிராம் எடுத்திருக்கேன். இதை ஒரு கப்பில் கொட்டி நல்லா அளந்துக்குங்க. அப்போ தான் நம்ம ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி வைக்க முடியும். இதை இப்போ நல்லா கழுவிட்டு பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி ஊற வச்சிருங்க. வாங்க இப்போ பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். Prawn Biriyani செய்ய ஒரு 5 லிட்டர் குக்கர் அடுப்பில் வச்சுங்க. இது ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். குக்கர் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு 150 கிராம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இன்னும் மிக்ஸ் பண்ணி கொடுத்து இன்னும் மிக்ஸ் பண்ணிங்க. இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது அதிக காரம் இருக்காது. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
ஒரு 150 கிராம் தக்காளி எடுத்து நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி இருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்குவோம். காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா கலர் கொடுக்கும் நல்லா, அதனால் அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நார்மல் மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக.
மிளகாத்தூள் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி புதினா தழை சேர்த்துங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கனால கொஞ்சம் அடி பிடிக்கும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, புதினா, மல்லி எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துங்க. அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நான் 400 கிராம் பிரானை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துருக்கேன். இதையும் சேர்த்துக்குவோம். ப்ரானை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ப்ரானை சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. ஒரு 2 மினிட்ஸ் ஆகட்டும். கொஞ்சம் ஹாஃப் பாயில் ஆகிடும். இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஒரு கப் சீரக சம்பா அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே அரிசி சேர்ப்போம். நல்லா கொதி வந்து மசாலாவோட ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிருந்த அரிசியை சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிங்க. உப்பு செக் பண்ணிட்டு கொஞ்சம் லைட்டாக கரிக்கிற மாதிரி பார்த்துங்க. ஏன்னா சாதம் வெந்து வரப்போ உங்களுக்கு உப்பு கரெக்டாகிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக கரிக்கிற மாதிரி பார்த்துங்க. உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம்.
உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அரிசி நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தோன்னா தம் போட்டுருவோம். அரிசி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுருவோம். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுருவோம். அடுப்பு சிம்மில் வச்சிங்க. ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சிங்க. யூஸ் பண்ணாத தோசைக்கல்லாக இருந்தால் நல்லது.
தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா ஹை ஃப்ளேமில் எரிய விடுங்க. தோசைக்கல்லை நல்லா சுட்டதுக்கப்புறம் நம்ம அந்த குக்கரை எடுத்து தோசைக்கல் மேலே வைக்க வேண்டியதான். நல்லா ஒரு அழுத்தமான டவலை எடுத்து குக்கரை நல்லா கவர் பண்ணிவிடுங்க. கவர் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு பெரிய பிளேட் எடுத்து வச்சுருங்க. அந்த பிளேட்டும் குக்கரை நல்லா கவர் பண்ணியிருக்கணும். அந்த பிளேட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க. அது இடிக்கல்லை எடுத்து வைக்கலாம், இல்லைன்னா ஒரு பாத்திரத்தை தண்ணி பிடிச்சி அதையும் வெயிட்டாக வைக்கலாம்.
தண்ணி பிடிச்சி
நீங்கள் அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்ப்போம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு.
15 நிமிஷம் ஆச்சு. பிரியாணி எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ப்ரான்லாம் நல்லா வெந்து நல்லா இருக்குது. அடி பிடிக்கலை. நல்லா இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிடுங்க, கலரி விட்டுருங்க. அவ்வளோதான், Prawn பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், Prawn பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.
இதே மெத்தடில் ப்ரானுக்கு பதிலாக சிக்கனை யூஸ் பண்ணி சிக்கன் பிரியாணி செய்யலாம். சிக்கன் பிரியாணி வீடியோவும் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். Prawn gravy, prawn 65 வீடியோவும் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன மதிய உணவு வாங்க பார்ப்போம். இன்றைக்கி ஒரு நான்வெஜ் சமையல் தான் செஞ்சுருக்கேன். சுட சுட காரசாரமான Prawn பிரியாணி. Prawn தொக்கு, Prawn 65, Prawn 65, கொஞ்சோண்டு ஆனியன்.